ஒரே மாதிரி. எடுக்க, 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 எடுக்க.
வந்தாலே இப்படித்தான்.
வேகமா அடுங்க. ஒரே மாதிரி. எடுக்க, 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 எடுக்க.
செஞ்சி பேரூராட்சியில் ரூபாய் 6,74,00,000 மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட அதிநவீன பேருந்து நிலையத்தை அமைச்சர் KN Nehru மற்றும் செஞ்சி மஸ்தான் ஆகியோர் திறந்து வைத்தனர். பேருந்து நிலையம் திறப்பு விழாவிற்காக கட்டப்பட்டிருந்த வாழைக்குலைகளை பொதுமக்கள் போட்டி போட்டுக் கொண்டு எடுத்துச் சென்றனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சிறப்பு நிலை பேரூராட்சியில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 6,74,00,000 மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்ட அதிநவீன பேருந்து நிலையம் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த திறப்பு விழா நிகழ்ச்சியில் தமிழ்நாடு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru மற்றும் தமிழ்நாடு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர்கள் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் ஆகியோர் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். இந்த புதிய பேருந்து நிலையம் திறப்பு நிகழ்ச்சிக்காக செஞ்சி பேருந்து நிலையம் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டும் வாழை மரங்களை கொண்டு அலங்கரிக்கப்பட்டும் இருந்தது. இந்நிலையில் நிகழ்ச்சி முடிந்ததும் வாழை மரத்திலிருந்த வாழைக்குலைகளை பொதுமக்கள் போட்டி போட்டுக் கொண்டு எடுத்துச் சென்றனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.